கார்த்திக் தீபா சீரியலில் நாளைக்கு ஒரு அதிரடியான ப்ரோமோ வந்திருக்கு. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். கார்த்தி வந்து பெங்களூருக்கு வர முடியாதுன்னு அதிரடியாக ரம்யா கிட்ட சொல்லிட்டாங்க. மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க. இந்த பக்கம் வந்து ரம்யா வந்து யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க, என்ன இவ மீனாட்சி குடஞ்சு குடஞ்சு கேட்டுக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்கிறப்ப அங்கே பார்த்து கேட்க ஆரம்பிச்சிடறாங்க. அந்த சிலை ரொம்ப நல்லா இருக்கே, அதை எனக்கு கொடுப்பீங்களா அப்படின்னு. ஏன் திடீர்னு கேட்குறீங்க அப்படின்னு கேட்டோன்னே, இல்லை அதை பார்த்தா கார்த்தி தீபாவை பார்க்குற மாதிரியே இருக்குது, அவங்களுக்கு கிஃப்ட் கொடுத்தா செமையாக இருக்கும் அப்படின்னோடனே, அவங்களுக்காக வாங்கினதை உடச்சி போட்டதை மறுபடியும் அவங்களுக்கே கொடுக்க நான் என்ன முட்டாளா அப்படின்னு சொல்லிட்டு ரம்யா வந்து அது வேணாம் உடஞ்சிருக்கு, நம்ம சேர்ந்துருக்க மாதிரி வாங்கி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி சமாளிச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் தீபாவுக்கு வந்து உடம்பு சரியில்லைன்னொன்னே என்கிட்ட ஒரு இது இருக்குது, அந்த பேப்பரை நான் தரேன், அதை சாப்பிட்டா எல்லாம் சரியாக போயிடும் அப்படின்னு கொடுத்துட்றாங்க. போகிறப்ப வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு ரம்யா சொன்னோன்னே சரி அந்த கொடுங்க அப்படின்னு சொன்னோன்னே ரம்யா கொடுத்த அந்த பேப்பரில் இருக்கிறத வாங்கிடுறாங்க நம்ம மீனாட்சி. வாங்கிட்டு வந்ததுக்கப்புறமேட்டுக்கு தீபா கிட்ட வந்து ஜூஸோடு சேர்த்து இதை வந்து சாப்பிடு, சாப்பிட்டா சரியாக போய்டும்னு உன் அம்மு தான் சொன்னான் அப்படின்னு சொன்னோன்னே சாப்பிட ஆரம்பிச்சிடுறாங்க. சாப்பிட்டு கொஞ்ச நேரம் கழித்து வந்து திடீர்னு தீபாவுக்கு வந்து இன்னும் உடம்பு சரியில்லாமல் ஆகிடுது. அதை பார்த்தோன்னே வந்து என்ன பண்ணுறதுன்னே தெரில மீனாட்சிக்கு. உடனே அத்தை இங்கே வாங்க அத்தை அப்படின்னு சொன்னோன்னே என்னாச்சு அப்படின்னோடனே தெரியல, ஏதோ ஒரு இது அம்மு கொடுத்ததை கொடுத்தேன், கொடுத்து சாப்பிட்டு பார்த்தோன்னே திடீர்னு இந்த மாதிரி ஆகிட்டா, என்ன ஆச்சுன்னு தெரில, அவளுக்கு ஒத்துக்கலை போல் அப்படின்னு சொன்னோன்னே கார்த்திக்கு ஃபோனை போட்டு வர சொல்லிடுறாங்க. கார்த்தியும் வந்து வந்து பார்த்தோன்னே என்ன ஆச்சு அண்ணி திடீர்னு, அவள் ஃப்ரெண்டு வந்து அம்மு வந்து கொடுத்தால அதை வந்து நானும் கொடுத்தேன், அதை கொடுத்தோன்னே சுத்தமாக வந்து சரியில்லாமல் ஆயிடுச்சு, இவளுக்கு ஒத்துக்கலை போல் அப்படின்னு சொன்னோன்னே சரி விடுங்க முதல்ல வந்து அழைச்சிட்டு போவோம், தீபாவை போய் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அழைச்சிட்டு போகிறாங்க. போயிருக்கப்புறமேட்டு பார்த்துட்டு தீபா கூட வந்து கொஞ்ச நேரம் வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லை இப்போதைக்கு, தற்சமயத்துக்கு நீங்கள் எங்கேயும் போகாதீங்க, கூடவே வந்து இருங்க அப்படின்னு கார்த்திக்கிட்ட வந்து சொன்னோன்னே கார்த்தி வந்து சரி நான் கூடவே இருந்து தீபாவை நல்லபடியாக பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அது ஒன்று தான் அவங்களுக்கு ஆறுதலாக இருக்கும் அப்படின்னு சொன்னோன்னே இங்கே ரம்யாவை பார்க்குறதுக்காக கிளம்பி வந்துடுறாப்புல நம்ம கார்த்தி. வந்தோன்னே வந்து ரம்யா கிட்ட வந்து என்ன கார்த்தி ரெடி ஆகிட்டேன் போகலாமா அப்படின்னு கேட்குறப்ப வந்து இல்லை நான் பெங்களூர் வர முடியாத சுச்சுவேஷன் ஆகிடுச்சு. அப்படி என்ன சுச்சுவேஷன் அப்படின்னோடனே பர்சனல் ரீசன் அதனால தான் அப்படின்னோடனே என்ன பர்சனல் ரீசன் அப்படின்னோடனே என் ஒய்ஃப்க்கு உடம்பு சரியில்லை அதனால தான். உங்களுக்கு கல்யாணம் ஆகிடுச்சா அப்படின்னு தெரியாத மாதிரியே கேட்குறாங்க நம்ம ரம்யா. ஆமாம் அப்படின்னு சொன்னோன்னே சரி நீங்கள் போய் பார்த்துக்கங்க அப்படின்னு சொல்லிவிட்டு இந்த பக்கம் வந்து கார்த்தி அனுப்பி வச்சதுக்கப்புறமேட்டுக்கு நக்கலாக சிரிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. போன தடவை வந்து விட்டதை நீங்கள் எல்லோரும் கண்டுபிடிச்சிங்க, இந்த தடவை கண்டுபிடிக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை, என்ன கார்த்தி கூடி சீக்கிரம் வந்து நிச்சயமாக வந்து தீபா வந்து சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு நீயே வந்து வேணான்னு சொல்ல வைக்கிறேன், அதுக்கப்புறமேட்டுக்கு நான் வந்து நீயும் நானும் சேர்ந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டு சந்தோஷமாக வாழ்கிறத வந்து அவள் பார்த்து வைத்தறிச்சல் படுற மாதிரி நான் செய்யலை, என் பேர் வந்து ரம்யா கிடையாதுன்னு சவால் விடுறாங்க. அதோடு இந்த ப்ரோமோ வந்து சூப்பராக முடிக்கிறாங்க.